அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் அகப்பொருள் இலக்கணம் 10ஆம் வகுப்பு அகப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். அதாவது ஓடினால் நாம் உயர்ந்து நிற்போம், ஓய்வெடுத்தால் என்ன செய்வோம், ஓரிடத்தில் கிடப்போம். இதை உணர்ந்து இலக்கண பகுதியை எப்பயுமே கொஞ்சம் தெளிவாக நம்ம மனசில் பதிய வச்சுக்கிட்டோன்னா நல்லது. அகப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பாருங்கள். இல்லை என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது. இலக்கணத்தை வந்து நம்ம தமிழ் இலக்கணத்தை 5 வகையாக பிரிக்கிறோம். என்னென்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லி. அதில் பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது தமிழில் மட்டுமே இருக்கக்கூடியது, தமிழ் மொழிக்கு மட்டுமே உரியது பொருள் இலக்கணம். இலக்கிய பாடல்களுடைய கருத்து எவ்வாறு அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் பொருள் இலக்கணமானது நமக்கு வரையறுத்து கொடுக்குறாங்க. பொருள் இலக்கணம் தமிழுக்கு மட்டுமே உரியது. இதை என்னன்னு 2 வகையாக பிரிக்கிறோம். அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு சொல்லி 2 வகையாக பிரிக்கிறோம். இந்த அகப்பொருள் புறப்பொருள், அதாவது அகத்திணை அப்படின்னா என்ன? திணைனா என்ன? ஒழுக்கம். திணைனா என்னது? ஒழுக்கம். ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் இருவருக்கு இடையான உறவு நிலையை கூறுவதுதான் என்னன்னு சொல்கிறோம், அகத்திணை அப்படின்னு சொல்கிறோம். அகத்திணை என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அகத்திணை என்றால் என்ன? ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி இவர்களுக்கு இருவருக்கும் இடையே உள்ள உறவு நிலைகளை கூறுவதுதான் அகத்திணை. திணை என்றால் என்னது? ஒழுக்கம். அகத்திணைக்குள் அடங்காதன எல்லாம் என்னன்னு செய்யும், அதாவது அகத்திணை புறத்திணை. புறத்திணை வந்து 12 வகை. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, ஒழுங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி. இப்போ அகத்திணைகள் வந்து மொத்தம் எத்தனை அப்படின்னா 7. அகத்திணை எத்தனை? 7. அதில் அன்பின் ஐந்திணை அப்படிங்கிறத 5 சொல்கிறோம். இப்போ அகத்திணை அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி 7 வகையாக பிரிக்கிறாங்க. அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. அகத்திணை 7 வகைப்படும். என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இந்த கைக்கிளை பெருந்திணைங்கிறது புறத்திணைக்கும் காமனாக வரக்கூடியது. ஆக 7 திணைகள், 7 வந்து என்னது? அகத்திணைக்குரியது. அடுத்தது அதில் அதாவது நிலப்பகுதியில் மக்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்குங்க இல்லையா, அதை வந்துட்டு என்னென்னு சொல்கிறோம், அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அன்பின் ஐந்திணை அப்படின்னா என்னென்ன அப்படின்னா 7 எழுதக்கூடாது. அகத்திணை இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். அகத்திணை எத்தனை ஏற்படும் அப்படின்னா அகத்திணை 7 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு. அதில் அன்பின் ஐந்திணை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்படின்னா அன்பொத்த தலைவனும் தலைவனும் வாழக்கூடிய நிலப்பகுதி எத்தனை? 5. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுதான் என்னன்னு சொல்கிறோம், அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அடிப்படையில் தான் அகப்பாடல் எல்லாம், அகப்பொருள் பாடல் எல்லாம் எழுதப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ அகப்பாடலுக்குரிய கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படிங்கிறது. முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படிங்கிறது. இதில் முதற் பொருள் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நிலமும் பொழுதும் என்னன்னு சொல்கிறோம். நிலமும் பொழுதும் முதற் பொருளில் அடங்கக்கூடியது. நிலம் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும்? பழந்தமிழர்கள் நிலத்தை ஐவகையாக பிரித்து வாழ்ந்தனர் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்த செய்தி தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை இப்போ எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? குறிஞ்சி அப்படின்னா என்னது? குறிஞ்சி நிலத்தை எதை சொல்லலாம்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன். அப்போ மலைப்பகுதி. இப்போ குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லைப்பூ காட்டில் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். மருத நிலம் வயல், மருத நில தலைவன், வயலும் வயல் சார்ந்த இடமும் மருத நிலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நெய் மீன், நெய்தல் நிலத்துக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நெய் மீன் எங்கே கிடைக்கும்? கடலில் கிடைக்கும். அப்போ கடலும் கடல் சார்ந்த இடமும் என்னது? மருதம் அப்படி நெய்தல் அப்படின்னு சொல்கிறோம். பாலை நிலம் அப்படின்னா என்ன? சுரமும் சுரம் சார்ந்த இடமும் அப்படின்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் என்னன்னு சொல்கிறோம்? பாலை நிலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தமிழர்கள் நிலத்தை எத்தனை வகையாக பிரித்தனர்? நிலம் 5 வகை. என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது முதற் பொருள் என்னன்னு சொல்கிறோம்? நிலமும் பொழுதுன்னு சொல்லிட்டோம். நிலம் வந்து 5 வகை. பொழுது அப்படிங்கிறத ரெண்டாக பிரிக்கிறாங்க. என்னென்ன? பெரும்பொழுது, சிறுபொழுது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. பெரும்பொழுது அப்படின்னா என்னென்னா ஒரு ஆண்டினுடைய 6 கூறுகள். ஒரு ஆண்டில் எத்தனை மாதம்? 12 மாதம். அதை வந்து 6 பருவமாக பிரிக்கிறாங்க. 6ஆக பிரித்தா ஒரு பருவத்துக்கு, ஒரு காலத்துக்கு, ஒரு பொழுதுக்கு எத்தனை மாதம் வரும் அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு ரெண்டு மாதமாக வரும். ஒரு ஆண்டினுடைய 6 கூறுகள் தான் என்னது? பெரும்பொழுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், கார்குளிர். இந்த பெரும்பொழுதுகளை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? கார்குளிர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்குளிர். அப்புறம் பனிக்காலத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் அப்படின்னு சொல்லி. அடுத்தது இளவேனில், முதுவேனில். வெயில் காலத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. இளவேனில், முதுவேனில் அப்படின்னு சொல்லி. இதுக்கு மாதங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கா ஆ, அப்போ ஆவணி புரட்டாசி குளிர்காலம். அதுக்கு அடுத்தது 2 மாதம் வச்சுக்கோங்க. ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, அடுத்தது ஆவணி வந்துடுது. அப்போ கார்குளிர். பெரும்பொழுது என்னென்ன? கார்குளிர், முன்பனி பின்பனி, இளவேனில் முதுவேனில். மாதங்கள் ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி. இதில் அடிக்கடி ஐப்பசி கார்த்திகை எந்த மாதத்துக்குரிய, எந்த மாதங்கள் எந்த காலத்துக்குரியது அப்படின்னு கேட்பாங்க, அல்லது குளிர்காலத்துக்குரிய மாதங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி சித்திரை வைகாசியை குறித்து என்ன மாதத்து எந்த காலம் அப்படின்னு கேட்பாங்க, இளவேநீர் காலம். அடுத்தது சிறு பொழுது அப்படின்னா சின்னது எது? ஒரு நாளில் என்ன பண்ணுறோம்? அதை வந்து 6 கூறாக பிரிக்கிறோம். ஒரு நாளுக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம் இல்லைங்களா? அப்போ அது 6ஆல் வகுத்தா ஒரு பொழுது அப்படின்னோம்னா எத்தனை மணி நேரம் வரும்? 4 மணி நேரம் வரும். சிறு பொழுது என்பது ஒரு நாளின் 6 கூறுகளாகும். பெரும்பொழுது என்பது ஒரு ஆண்டின் 6 கூறுகள். சிறு பொழுது அப்படிங்கிறது ஒரு நாளின் 6 கூறுகள். இப்போ அந்த 6 கூறுகள், 6 சிறு பொழுது என்னென்ன அப்படின்னா காலை நண்பகல் ஏற்பாடு, காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுக்கு பொழுது பாருங்கள், நேரம் பாருங்கள். காலையில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை ஒரு பொழுதுக்கு எத்தனை வரும், எத்தனை மணி நேரம் வரும் அப்படின்னா 4 மணி நேரம். காலையில் 6 to 10 காலை. அடுத்தது நண்பகல்னால் 10 மணிலேருந்து 2 மணி வரை, பிற்பகல் 2 மணி வரை நண்பகல் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்பாடு அப்படின்னா எல் கூட்டல் பாடு, அதாவது சூரியன் மறையும் நேரம் அப்படின்னு சொல்கிறோம். பிற்பகல் 2 மணிலேருந்து மாலை 6 மணி வரை தான் என்னன்னு சொல்கிறோம், ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மாலை அப்படிங்கிறத மாலையில் சாயங்காலம் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரை என்னன்னு சொல்கிறோம், மாலை. யாமம் அப்படிங்கிறது சாமம், 10 மணிலேருந்து ராத்திரி 10 மணிலேருந்து 2 மணி வரை. அடுத்தது வைகறை அப்படின்னா விடிய காலம், அது எத்தனை மணிலேருந்துன்னு சொல்கிறாங்க, 2 மணிலேருந்து இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை வைகறை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ திருப்பி சொல்கிறேன் பாருங்கள், ஒரு நாளின் 6 கூறுகளை என்னன்னு சொல்கிறோம், அது வந்து சிறுபொழுது. இந்த சிறுபொழுது 6 வகை: காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு சொல்கிறோம். காலைனா 6 to 10, 10 to 2, 2 to 6, 6 to 10, 10 to 2, 2 to 6 அப்படின்னு சொல்லி 4 மணி நேரம் ஒரு பொழுதுக்கு வரும். எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரித்தா எல்லைன்னா என்னது, ஞாயிறு, பாடுனா மறையும் நேரம். அப்போ ஏற்பாடு என்பது ஞாயிறு மறையும் நேரத்தை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக பாருங்க, ஐவகை திணைக்குரிய பெரும்பொழுது சிறுபொழுது. இது ஒரு கேள்வியாக கேட்பாங்க, இன்புக்கு கொஸ்டினாக கேட்பாங்க. ஐவகை திணையை ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். எப்படி? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்தது பெரும்பொழுது சிறுபொழுது. பெரும்பொழுது பாருங்கள், குறிஞ்சிக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா yahoo.com அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. யாகு. சிறுபொழுது யாமம், குளிர்காலம், முன்பனிக்காலம். முல்லை கார் மாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. முல்லைக்கு பெரும்பொழுது கார்காலம், மாலை பொழுது சிறுபொழுது. மருதம் நெய்தல் 6 வைகை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மருதத்துக்கு நெய்தத்துக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரும். வைகை அப்படிங்கிறது மருதத்துக்கு சிறுபொழுது வைகரைன்னும், எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறத நெய்தலுக்கு சிறுபொழுது ஏற்பாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாலை நிலம்னா நமக்கு என்னது, வெயில் அப்படிங்கிறது தெரியும். வெயில் காலம், வெயில் அடி, பாலைவனத்தில் வெயில் தானே அடிக்கும். அப்போ இளவேனில் காலம் முதுவேனில் காலமும் பின்பனியும் சேர்ந்துரும். நண்பகல், அதுக்கு என்னது, சிறுபொழுது நண்பகல். அடுத்ததாக கருப்பொருள் அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நிலத்துக்கும் உரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூமரம், பறவை, ஊர், நீர்ப்பறை, யாழ்ப்பன் தொழில் அப்படின்னு சொல்லி ஒரு 12 கருப்பொருள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நிலத்துக்கும் என்ன தெய்வம், ஒரு தெய்வம் வணங்குவாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய உணவு, அவங்களுடைய வளர்ப்பு பிராணிகள், அங்கே இருக்கக்கூடிய மரம், பூ, பறவைகள், ஊர் என்ன எப்படி இருக்கும், ஊருடைய பேர், அப்புறம் நீர் எந்த வழியாக நமக்கு நீர் கிடைக்கிது, அங்கே இசைக்கக்கூடிய இசைக்கருவிகள் என்ன, செய்யக்கூடிய தொழில் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் கருப்பொருள். அடுத்தது உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகப்பாடலுக்குரிய உரிய பொருளை தான் என்னென்னு சொல்கிறோம். அகப்பாடலுக்கு உரிய பொருளை உரிப்பொருள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முதற் பொருளும் கருப்பொருளும் என்ன செய்யுது? பாடலில் உள்ள உரிப்பொருளை மையப்படுத்த உதவுகிறது. உரிப்பொருளை மையப்படுத்த தான் எது? முதற் பொருள் நிலமும் பொருளும் கருப்பொருளும் பயன்படுகிறது. இப்போ பாருங்கள், திணை. அதே மாதிரி உரிப்பொருளுக்கு திணை பாருங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நிலத்தை எழுதிக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி நிலத்துக்கு உரிப்பொருள் என்ன அப்படின்னம்னா, அந்த தலைவியும் தலைவனும் என்ன செய்கிறாங்க? பார்க்குறாங்க. அதாவது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவோம். தலைவனும் தலைவியும் பார்த்துக்கிறது. முல்லை நிலம் அப்படின்னு பார்த்தோன்னா தலைவன் வரவிற்காக இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னா தலைவன் எப்போ வருவான் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்கக்கூடியதான் உரிப்பொருள் முல்லை நிலத்தில். மருத நிலத்தில் என்ன அப்படின்னா சின்ன சின்ன ஊடல் பிணக்கு, தலைவன் தலைவிக்கிடையே சிறு சிறு ஊடல் நடக்கிறது. அடுத்தது நெய்தல் நிலம் அப்படின்னா தலைவன் வரவில்லையே அப்படின்னு சொல்லி ஊடலுக்கு அப்புறம் என்னது? தேடுறது, இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை நிலம் அப்படின்னா என்னது? அதாவது பர்மனண்ட்டாக இல்லாமல் தற்காலிகமாக பிரியறது, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை நிலம் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருத நிலம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் நிலத்தில் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை நிலத்தில் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், நமக்கு ஒரு அந்த உரிப்பொருள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கருப்பொருளை வந்து ஒரு 12 கருப்பொருள் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு நிலத்துக்கும். இதிலிருந்து கூட 2 மதிப்பெண் வினாக்கள் வரும். அதனால் இது நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், தெய்வ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி ஐவகை நிலத்தையும் கொடுத்துட்டாங்க. இப்போ ஐவகை நிலத்துக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கருப்பொருள் கொடுத்துருக்காங்க. அந்த கருப்பொருளை ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், குறிஞ்சி நிலத்துக்கு என்ன தெய்வம்? தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு. தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு. 4 நாளாக பிரிச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தெய்வம் தெய்வம் எல்லா நிலத்துக்கும் யார் இருப்பா? தெய்வம் இருப்பாங்க. அங்கே வாழக்கூடிய மக்கள், அவங்க சாப்பிட்ற உணவு, அவங்களுடைய வளர்ப்பு, அங்கே என்னென்ன விலங்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தது பூமரம் பறவை ஊர். அடுத்தது என்னது? பூமரம் பறவை ஊர். அடுத்தது நீர்ப்பறை யாழ் தொழில். நீர்ப்பறை யாழ் தொழில் அப்படிங்கிறத 12ஐயும் 4 நாளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. படித்து ஈஸியாக இதிலேருந்து 2 மார்க்கு கொஸ்டின் வந்து வரும். அதனால் இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், குறிஞ்சி நிலத்துக்கு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சி நிலத்துக்கு தெய்வம் எது? முருகன். முல்லை நிலத்துக்கு தெய்வம் எது? திருமால். அடுத்தது இங்கே மருத நிலத்துக்கு இந்திரன், நெய்தல் நிலத்துக்கு வருணன், பாலை நிலத்துக்கு யார் தெய்வம்? கொற்றவை காளி. மக்கள் குறிஞ்சி நில மக்களை வெற்பன், குறவர், குறத்தீர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்கிறோம்.
இங்கே வந்து ஊரன் உழவர் உளத்தியர் அப்படின்னு சொல்கிறோம். நெய்தலில் வந்து சேர்ப்பன் பரதன் பரத்தியர் அப்படிங்கிறோம். பாலை நிலத்தில் எயினர் எயிற்றியர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது உணவுன்னு பார்த்திங்கன்னா குறிஞ்சிக்கு மலை நெல் திணை. அடுத்தது முல்லை நிலத்துக்கு வரகு சாமை, மருத நிலத்துக்கு செந்நெல் வெண்ணெல், நெய்தலுக்கு மீன், உப்புக்கு பெற்ற பொருள், உப்பு விற்று கிடைக்கிற பொருள், இங்கே சூறையாடலால் வரும் பொருள். அடுத்தது விலங்குன்னு பார்த்தா புலி, கரடி, சிங்கம் குறிஞ்சி நிலத்துக்கு, முயல், மான், புலி முல்லைக்கு, நீர் யானை, சாரி எருமை, நீர் யானை, நீர் நாய் அப்படிங்கிறது தான் எதுக்கு மருத நிலத்துக்கு. அடுத்தது வந்து நெய்தல் நிலத்துக்கு பார்த்திங்கன்னா முதலை, சுறா. அடுத்தது இங்கே வந்து வீக்கான யானை எங்கே பாலை நிலத்தில். பூ குறிஞ்சி காந்தல், இங்கே முல்லை தோன்றி, செங்கழுநீர் தாமரை, தாழை நெய்தல், குரவம் பாதிரிப்பு. பாலை நிலம் அப்படின்னா பாதிரிப்பு. மரம் அகில் வேங்கை, கொன்றை காயா, காஞ்சி மருதம், புன்னை ஞாழல், இலுப்பை பாலை. பறவை அப்படின்னு பார்த்தா கிளி மயில், காட்டுக்கோழி மயில், நாரை நீர்க்கோழி அன்னம், கடற்காகம், புறா பருந்து. இந்த பாலை நிலத்துக்குரிய பறவைகளுக்கு அடிக்கடி கேட்பாங்க. புறா பருந்து, பா பூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பருந்து புறா. அடுத்தது ஊர் அப்படின்னு பார்த்தா சிறுகுடி, பாடி, சேரி, பேரூர், மூதூர், பட்டினம், பாக்கம், குறும்பு. நீர் அப்படின்னு பார்த்தோன்னா அருவி நீர், சுனை நீர். இங்கே வந்து காற்றாற்று வெள்ளம் முல்லையில். மனைக்கிணறு, பொய்கை. இதில் வந்து என்னது மணற்கிணறு, உவர்களி, அதாவது ஒரு நிலத்தில் தோன்றக்கூடிய நீர்நிலை. அடுத்தது வற்றிய சுனை கிணறு. அடுத்தது பறைனா தொண்டகம், இங்கே ஏறுகோட்பறை, மணமுலா நெல்லரிக்கரை, மீன்கோட்டுப்பறை. துடி வந்து பாலை நிலத்துக்குரிய ஒரு வித்தியாசமான பறை, அது வந்து துடி அப்படின்னு சொல்லுவோம். யாழ் அப்படின்னா எல்லா இதுக்கும் பாருங்கள், அந்தந்த நிலத்துக்கு குறிஞ்சி குறிஞ்சியாழ், முல்லை முல்லையாழ், மருதம் மருதையாழ், பாலை பாலையாழ். இங்கே மட்டும் என்னது நெய்தலுக்கு விளரியாழ் அப்படின்னு மாறி வருது. தொழில் அப்படின்னா தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல், ஏறு தழுவுதல், இங்கே நிறை மாடு மேய்த்தல், அடுத்தது நெல் அறிதல், களை பறித்தல், மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல், அடுத்தது வழிப்பறி, நிறை கவர்தல் அப்படிங்கிறது பாலை நிலத்துக்குரிய தொழிலாக சொல்லப்படுகிறது. நன்றி மாணவர்களே.